ரொம்ப பாசமா பாத்துப்பான்.
50 கிலோ தங்கண்டா என் தங்கச்சி, 100 ஜென்ம பந்தண்டா என் ராசாத்தி.
சண்டை போட்டாலும் திருப்பி பேசிப்போம். வேற அவன் கண்ணு பிடிக்கும்.
கண்ணா?
அந்த கண்ணை கொஞ்சம் உத்து பாருங்களேன். ஒரே நேரத்தில் கஞ்சாவும் சரக்கும் சேர்த்து அடிக்கிறவன் கண்ணு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. அந்த கண்ணை வச்சு அவனுக்கு பார்வை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் அவனோட கண்ணு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ. ஒருவேளை இவாளுக்கு கண்ணு தெரியாத.
என்ன பார்த்து எம்ஜிஆர் மாதிரியே இருக்கேன் நானே. அப்பயே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா? கண்ணு இல்லாத கபோதி பயல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
I'm waiting.
மஞ்சத்தாலி அவ கழுத்துல முடிச்சுக்க ஆசை.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்? ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
ஒரு பக்கம் என்னன்னா அக்காவை லவ் பண்ணிட்டான்னு சொல்லி வெட்டி சாவடிக்கானுங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான தற்கொலைலாம் லவ் பண்ணுறான் பேரில் ரீல்ஸ் பண்ணி நம்மளை சாவடிக்கானுங்க. இந்த மாதிரியான தற்கொலைகளுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட்டே பண்ணக்கூடாது. நாசமாக போங்கடா நீங்களாம்.
நாசமா போயிருவீங்கடா. நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடை, என்ன தம்பி?
என்னென்ன நீங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
நள்ளிரவு விடியும் மட்டும்
அம்மா கரு கருன்னு கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
என்ன விட்டு விலகி போகிறனே ஆத்தி எத்தனை மச்சம்.
அழகாதனடா இருக்கு. டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
இவா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, வெள்ளை தான் அழகுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது கருப்பும் அழகுன்னு காமிச்சிட்டு இருக்கா. இவா கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, கருப்பும் அழகுன்னு காமிச்சிட்டு இருக்கும்போது ஓவராக வந்து ஆபாசமாக காமிப்பா.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே.
புலம்புறல எனக்கு போட்டியா? எது? யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
ரத்தமே முத்தமே சாமியே கொட்டுனவர்.
என்ன ஸ்டைல் பரியாயோ?
கண்டு விக்கிறனே சேட்டையில சிக்கிறனே கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே.
இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஓ thank you.
நீங்க உங்க ஃபேஸ பால கழுவுறீங்களா?
இல்லையே, தண்ணில தான்.
அது எப்படி உங்க ஃபேஸ் பட்டர் மாதிரி பளபளன்னு இருக்கு?
அதாவது ரீல்ஸ் பண்ணி ட்ரெண்டிங் ஆகணும், அதுக்காக அவுத்து போட்டு ஆடுறவங்க மத்தியில் எதுவுமே ஆபாசமே காமிக்காமல் ஆண்டி ஃபுல்லாக மறைச்சிட்டு வந்து ரீல்ஸ் பண்ணுது. பார்க்கவும் நல்லாவே தான் இருக்குது. ஆண்டிக்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், பாத்ரூம் போய் நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் பிடிச்சி இன்ஸ்டாவில் காட்டாக ரீல்ஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரு மடக்கு கொடுங்க.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துன்னு வா.
நாளைக்கு தங்கச்சி வராங்களே.
நான் ஆபீஸ்க்கு லீவ் போட்டுவேனே.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? விளம்பரம் என்னடா விளம்பரம்?
வரது உங்க தங்கச்சியாச்சி.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
இந்த ஸ்கூலில் ஆண்டு விழா குடியரசு தினத்துக்கெலாம் நடிப்பாங்க தெரியுமா ஸ்டேஜில், அவனுங்க தான் இப்படிலாம் பண்ணுவானுங்க. அந்த கோஷ்டியாக தான் இருக்கும் போல். இவனுங்களாம் எங்கேருந்தா வரானுங்களோ தெரில. இவனுங்க ரீல்ஸ்லாம் நம்ம கண்ணுக்கு எதான் படுதோ.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
காட்டு பக்கம் நாம போகலாம், அடி கோர பாய பின்னிடலாம்.
ஒரு 3 மாசம் வச்சிருந்தா
முழுகாம ஆக்கிறேன். அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு பிளான் பண்ற நீ?
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரின்னு சிரி.
இவாள நம்ம பசங்க வந்து கலாய்க்க முக்கிய காரணமே அவளோட தித்துப்பாடு தான். அவளுக்கும் தெரியும் எதுக்கு கலாய்க்கிறாங்கன்னு. அப்படி தெரிஞ்சும் எதுக்கு இவ சூம் பண்ணி ரீல்ஸு பண்ணுறான்னு தெரில. கொஞ்சம் தள்ளி நின்று ரீல்ஸ் பண்ண வேண்டியதானே. அப்படி தள்ளி நின்று ரீல்ஸ் பண்ணால் பார்க்குற நம்மளுக்கும் நல்லாயிருக்கும், அவளுக்கும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும்.
பெண்கள் அப்படி கேவலம் பேசாத. பெண்ணை பத்தி பேசவே பேசாத.
நீ தான் அப்படி பேசுன?
மெச்சூரிட்டி ஆயிட்டேன் அப்படின்னா.
அப்பயா?
ஆமா.
நீங்களும் நம்ம ஊர் பக்கம் வந்துடாதீங்கண்ணே, சொந்த ஊரு.
ஐயோ, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. நீ
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயல்
எப்பவுமே சம்மந்தம் இல்லாமல் வீடியோ போடுவா தெரியுமா, அதை மாதிரி வீடியோ போட்டு போடும். அதை விட்டு போட்டு இப்படி ஊர் சண்டை எடுத்து விடாத.
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஏன்னா ஆல்ரெடி இங்கே சாதி சண்டை நடந்துட்டு இருக்கு, அதுவே இன்னும் முடியலை, அதுக்குள்ளே நீ ஊர் சண்டை எடுத்து விட்றியா?
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
ஆக்சுவலா மத்த இன்ஸ்டாகிராம் உள்ளவங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னா,
இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
என்னோட ஓன் வாய்ஸ்மா, ஓன் ஆக்டிங் டேலண்ட் நீங்க பாத்திருக்கீங்களாப்பா? என்னோட
நாங்கெல்லாம் ஓன் வாய்ஸ்ல பேசுறது இல்லன்றீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்களுக்கு சொல்றது, தேவையில்லாத ஐயெல்லாம் கொடுத்து நம்மள இறக்கி படிக்க அப்படி இல்லம்மா, ஓன் வாய்ஸ் எல்லாரும் பண்றாங்க. குறிப்பிட்ட பர்சனோட தான் லைக் பண்றாங்க. அதான் எவ்வளவு ஈவன்
இல்ல இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நல்லபடியா பண்றாங்களா இல்ல கழுவி ஊத்தி பண்றாங்களா?
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
கேட்டான் பாரு கேள்வி, ஆனால் அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டார். திவாகருக்கு உண்மையாகவே சூடு சொரணே இல்லை. ஏன்னா ரீசெண்டாக விஜய் டிவியில் ஒரு ஷோ நடந்துச்சு, அதில் வந்து திவாகர் கெட்டா போட்டு வந்து நடிச்சிருப்பானுங்க. அதை அப்படியே ஷேர் பண்ணி வச்சிருக்காருப்பா. அந்த வீடியோ ஃபுல்லாகவே ட்ரோல் தான், பயங்கரமாக பங்கமாக கலாய்ச்சி வச்சிருக்கானுங்க, கேவலமாக வச்சு பண்ணி வச்சிருக்கானுங்க. அதை கூட ஷேர் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லி வச்சிருக்காரு. மனுஷனுக்கு சூடு சொரணையே இல்லை போல்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
மீரா ரொம்ப பிடிக்கும்.
என்ன அரை மண்டதா இருக்குது, உள்ளங்கையை நக்கிட்டு புறங்கையை நக்கா மூட்டா மாதிரி ஒரு
ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். எம்எஸ் கூட முடிஞ்சிருச்சு. நான் எங்கே ஜாப் பண்ணாலும் மினிமம் ஒரு 2 lakhs salary கிடைக்கும். உங்களை விட நான் அவளை நல்லா பார்த்துப்பேன்.
என்னடா பில்டப் இது?
அந்த பொண்ணு அவங்க கூட நடந்து வரதை பாருங்களேன், பயத்தில் வந்த மாதிரியே இருக்குது. அப்படின்னா என்ன தெரியுதுன்னா அந்த பொண்ணோட நகையை அடக்கி வச்சு தான் அந்த ஃபோனை வாங்குறான் போல். அது இல்லாமல் அந்த பொண்ணை நல்லா ஒத்து பாருங்களேன், இவாள மாதிரியே இருக்குது. அப்படியே அவள் மூஞ்சி அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்குது. ஒருவேளை அக்கா தங்கச்சியாக இருக்குமோ?
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ.
கல்லூரும் காத்து என் மேல. நூறு ஜென்மம் கூட வர கேள்வி இல்லாம.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
என்னோட ஆதி அந்தம் கோடி சொந்தம் ராணி உன்னோட.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நோட் பண்ணிக்காங்க. ஒரு நாள் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. ரெண்டு இடத்துல யாராட்டும் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை ஏமாற்றிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான் நினச்சா கண்டிப்பாக நடக்கும்.
வர்கீஸ், அதாலே வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அதான் வர்கீஸ்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.